ஏய், ஓடுற பஸ்ல ஏறி ஓடுகாலி கழுத.
யாரதான் கழுதைங்கிற? ஒத்துக்கிறேன், இதை விட இது பெருசுதான்.
தெரியுதுல, உள்ள மரியாதை மடக்கிட்டு உட்காரு போ.
அப்படி அன்பா சொல்லு, அதை விட இப்படி பெருசா தூக்குற என் புண்ணாக்கு. அம்மா உட்காரலாமா?
இது பொம்பளை சீட்டு.
பொம்பளை சீட்டோ ஆம்பளை சீட்டோ யார் உட்கார்ந்தாலும் சீட்டு ஒண்ணும் சொல்லாது. உன் சீட்டை கொஞ்சம் தள்ளி வை.
மூஞ்சி பாரு நல்லா.
உன் பேர் என்ன தெரிஞ்சுக்கிட்டா பேரை சொல்லி கூப்பிடலாம்ல.
எதுக்கு? ம் ராணி மங்கம்மா பரமேஸ்வரி.
அதே எங்க அப்பா ரொம்ப லென்த்தா இருக்கு. நம்ம வயசு என்ன?
இருபத்தி ஆறு.
பரவாயில்ல. ஆமா, இப்ப எங்க போய்கிட்டு இருக்க?
அதை எதுக்கு கேக்குற?
இல்ல தெரிஞ்சுக்கிட்டா உனக்கும் சேர்த்து டிக்கெட் எடுப்பல்ல.
எனக்கு ஒண்ணும் டிக்கெட் எல்லாம் தேவையில்ல.
அது சரி, இந்த டிக்கெட்டை பார்த்தா ஏன் டிக்கெட் கேப்ப?
ம்
கல்யாணம் ஆயிடுச்சா?
அதை எதுக்கு கேக்குற?
இல்ல கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கம்முன்னு இருக்கலாம், இல்ல கையா போடலாம்ல.
கல்யாணம் ஆயிடுச்சு.
பரவாயில்ல, வசதிக்கு இல்லாட்டாலும் அசதிக்கு போட்டுக்கலாம்ல. ஆமா, உன் புருஷன் என்ன ஒர்க் பண்றான்?
கண்டக்டர்.
ஓ, கண்டாக்டரா?
எருமை எருமை கண்டக்டர், பஸ் கண்டக்டர்.
கண்டக்டர், அதாவது நல்ல டிக்கெட்டை பூரா கிழிச்சு தருவாங்களா அந்த வேலை. இப்ப இப்ப எந்த ரூட்ல ஓடிக்கிட்டு இருக்கான்?
இதே ரூட்டு தான்டா.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு ஆம்பளை குரல்ல பதில் சொல்ற?
அட குரங்கு, பேசுனது நான் இல்ல, என் புருஷன்.
ஏண்டா எத்தனை பேர் கிளம்புறீங்க இந்த மாதிரி?
புருஷனா? அம்மாடி, கண்டக்டர் எல்லாம் விசில் வச்சிருப்பாங்க, இப்ப அருவா வச்சிருக்காங்க. நல்ல வேலை சண்டால வெட்ட தெரியாத பயங்கரால தப்பிச்சு.